காலையில் எழுந்ததிலிருந்தே ரகுராமனுக்கு மனசே சரியில்லை. இனம் தெரியாத ஒரு பயமும் அமைதியின்மையும் பதற்றமும் அவரிடம் காணப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு தற்போது வயது ஐம்பத்தி ஒன்பது. நாளை மறுநாள் திங்கட்கிழமை அவருக்கு பைபாஸ் சர்ஜரி. சர்ஜரியின் முன்னேற்பாடுகளுக்காக நாளை காலை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வேண்டும். போன வாரம்தான் ஆன்ஜியோ செய்யப்பட்டு எண்பது சதவீதம் அடைப்பு என்றார்கள். கடந்த ஐந்து வருடங்களாக டயாபிட்டிஸ் வேறு இருப்பதால் சர்ஜரியின் போது இறந்து விடுவோமோ என்கின்ற மரண பயம் அவரை ஆட்கொண்டது. ரகுராமன் சென்ற வருடம் வங்கி பணியிலிருந்து ரிட்டையர்டு ஆனவர். அவருக்கு எல்லாமே மனைவி காயத்ரி தான். அவள் இவருடன் இல்லாத தருணங்களில் தவித்து போய்விடுவார். காயத்ரி மிகவும் துடிப்பானவள். தன் கையில் வைத்திருக்கும் லேட்டஸ்ட் ஸ்மார்ட் போன் மூலமாக அனைத்தையும் கெட்டிக்காரத்தனமாக முடித்துக் கொள்பவள். ஒரு மகள் ஒரு மகன் இருவரையும் நன்கு படிக்க வைத்தார். காயத்ரியிடம் அவர் அடிக்கடி, கல்வி ஒன்றுதான் நம் குழந்தைகளுக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய அழியாத செல்வம், மற்ற செல்வங்கள் அனைத்தும் அழிந்துவிடக்கூடியவை என்று சொல்லுவார். மகள் சுகன்யா மூத்தவள். தஞ்சை அருகில் உள்ள கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்துவிட்டு தொடர்ந்து எம்பிஏ படித்தாள். தற்போது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் நியூ ஜெர்சியில் பணிபுரிகிறாள். வயது இருபத்தி ஏழு. மிகவும் தைரியமானவள். இன்னமும் திருமணம் ஆகவில்லை. மகன் ஸ்ரீராம் அண்ணா யூனிவர்சிட்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தான். இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஐடி கம்பெனியில் தன்னுடன் வேலை பார்த்த தன்னை விட வயதான எமல்டா என்ற கிறிஸ்துவ பெண்ணை காதலித்து பெற்றோர்களின் சம்மதமில்லாமல் தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்டான். அதனால் உண்டான மன வருத்தத்தினால் தற்போது அவனுடன் பேச்சுவார்த்தை கிடையாது. இதே சென்னையில் நங்கநல்லூரில் குடியிருக்கிறான். திருமணத்திற்கு பிறகு மின்னஞ்சல் மூலமாக ஒரு கடிதம் எழுதி தன் வீட்டு முகவரியை தெரிவுபடுத்தினான். அதோடு சரி, தன்னிடம் வேலை பார்க்கும் டிரைவர், வீட்டின் வேலைக்காரர்கள், ஏன் தெருவில் வண்டி தள்ளி கொண்டு வந்து இஸ்திரி போடுபவன் என அனைவரின் குழந்தைகளையும் ரகுராமன் தான் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பணம் கட்டி படிக்க வைக்கிறார். யூனிஃபார்ம், ஷூஸ் எடுத்து தருகிறார். இவர் உதவி செய்த குழந்தைகள் பலர் நன்கு படித்து இன்று நல்ல வேலையில் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ரகுராமன் வங்கியில் சீஃப் மேனேஜராக பணிபுரிந்த போது தனக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழை மாணவர்களின் வரப்பிரசாதமான கல்வி கடன் திட்டத்தை நேர்மையாகவும் விரைவாகவும் செயல்படுத்தி நன்கு கல்வி பயிலும் அடித்தட்டு மாணவர்களின் உயர்கல்விக்காக முனைந்து செயல்பட்டார். தன் அதிகாரத்திற்கு உட்பட்ட அனைத்து உதவிகளையும் கல்விக்காக உற்சாகத்துடன் செய்தார். ரகுராமன் மூலம் உதவி பெற்று கல்வி கற்ற பெரும் பாலோர் தாங்கள் ஒரு நல்ல நிலையை அடைந்தவுடன் மற்ற ஏழை மாணவர்களின் படிப்பிற்காக தொடர்ந்து உதவி செய்து அவர்களின் வளர்ச்சியில் பெருமிதம் கொண்டார்கள். அவரது முயற்சியால் நல்ல காரியங்கள் ஒரு சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்து சத்தமில்லாமல் உணர்வுபூர்வமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தன்னை பொறுத்தவரை ஒரு பொறுப்புள்ள சமூக பிரஜையாக, ஒரு நல்ல குடும்ப தலைவனாக வாழ்ந்துவிட்ட திருப்தி இருந்தாலும் இறப்பு என்பது இந்த உலகத்திலிருந்து ஒரு நிரந்தர பிரிவு.
ஐம்பத்தி ஒன்பது வயதில் என்பது இறப்புக்கான மிகவும் சின்ன வயதுதானே என்று ஏங்கினார். அவரது எண்ணங்கள் வாழ்க்கையில் தான் கடந்து வந்த எல்லா மாற்றங்களையும் தொடர்ந்து அசை போட்டன. அடுத்தடுத்த சம்பவங்களின் கோர்வைதான் வாழ்க்கை. அதில் பெரும்பாலான நிகழ்வுகளை நாம் சுயநலத்தையும் அப்போதைய நம் தேவைகளையும் ஒட்டியே அமைத்துக் கொள்கிறோம். எல்லா உறவுகளும் நட்புகளும் நம் தேவைக்காக மட்டுமே தொடர்கின்றன. தற்போதைய உறவுகளில் அன்பு, பாசம், வாஞ்சை, அனுசரித்தல், பொறுமை, விட்டு கொடுத்தல் போன்றவைகள் அர்த்தமற்று போய்விட்டன என்று நினைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ரகுராமன் சிறுவனாக இருந்தபோது அவரது கிராமத்தில் முதலில் ஒருத்தர் வீட்டிற்கு டெலிபோன் வந்தது. சிறிது காலத்திற்கு பிறகு தெருவுக்கு ஒரு டெலிபோன் என்றாகி வீட்டிற்கு ஒன்று என்ற மாற்றம் அப்போதைய அதிசயம். தற்போது நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் தனித்தனியாக கம்பியில்லாத கைபேசிகள், பெரும்பாலானோர் ஸ்மார்ட் போன் வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக உலகத்தில் உள்ள அனைத்தையும் காய்கறியிலிருந்து கார் வரை வாங்கலாம், விற்கலாம். பிளிப்கார்ட், அமேசான் போன்றவர்களின் அதிரடியான இ காமர்ஸ் வியாபார போட்டியினால் இன்னும் ஐந்து வருடங்களில் ரீட்டைல் கடைகள் எல்லாம் மூடிவிடுவார்கள் போல. தவிர Twitter, Facebook, WhatsApp, Viber, FaceTime, Skype போன்ற சஞ்சரிப்புகளினால் உலகம் மிகவும் சுருங்கிவிட்டது என்று நினைத்தார். வின்சென்ட், காளிமார்க் போன்ற இந்திய குளிர்பானங்கள் மறைந்து அயல் நாட்டின் கோக், பெப்சி, மிரண்டாக்கள் நம்மை மிரட்டுகின்றன. நம்முடைய பாரம்பரிய உணவுகள் விருப்பப்படாது நம் உடம்புக்கு ஒவ்வாத ஃபாஸ்ட் உணவுகளை அதிகம் ரசிக்க ஆரம்பித்து விட்டோமே என்று வருந்தினார். மனிதர்களின் பழக்கங்களும் மிகவும் மாறிவிட்டன. தன்னுடைய பாட்டி எல்லா பேர குழந்தைகளையும் தரையில் வட்டமாக அமர வைத்து உள்ளங்கையில் சாதம் வைப்பாள். அதை எனக்கு உனக்கு என போட்டி போட்டு கொண்டு வாங்கி சாப்பிட்ட அதிர்ஷ்டம் தற்போதைய குழந்தைகளுக்கு அமையவில்லை. டைனிங் டேபிள் வரவினால் தற்போதைய குழந்தைகளுக்கு தரையில் உட்காருவதே பெரும்பாடு. வீட்டில் உள்ள பெண்கள் வாஞ்சையுடன் பார்த்து பார்த்து பரிமாறிய காலங்கள் போய் தற்போது டேபிளின் மேல் வைத்திருப்பவற்றை அவசர அவசரமாக நாமே எடுத்து போட்டு கொண்டு சாப்பிட்டு விடுகிறோம். தான் சின்னவனாக இருந்தபோது அத்தை, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா போன்ற நெருங்கிய உறவினர்களின் வீட்டிற்கு கோடை விடுமுறையில் சென்று கொட்டமடிப்போம். ஆற்று மணலில் அழகான வீடு கட்டி கடைசியில் இரண்டு பேர் அடிப்பக்கமாக மணலை நோண்டி கைகளை கோர்த்து மேலே தூக்கும் போது கட்டிய வீடு இடிந்து விழ பெரிதாக சிரித்துக் கொள்வோம். தெருக்களில் கிட்டிப்புல், கோலி, பம்பரம் என விதவிதமாக விளையாடுவோம். பதை பதைக்கின்ற வெயிலில் தட்டான்களை பிடிப்பதற்கு அதன் பின்னாளிலேயே ஓடுவோம். அல்லது தெருவில் கிரிக்கெட் விளையாடி ஏதாவது ஒரு வீட்டின் கண்ணாடியை உடைத்துவிட்டு ஓடி ஒளிந்து கொள்வோம். பெண் குழந்தைகள் கோலாட்டம் என லயிப்பார்கள். வீட்டிற்குள் பல்லாங்குழி, பரமபதம் போன்ற விளையாட்டுகளில் தனி இன்பம் என்று தான் சொல்ல வேண்டும். அதில் தாத்தா பாட்டிகளும் கலந்து கொண்டது அதிக பரவசம். தற்போது கோடை விடுமுறையில் நம் குழந்தைகள் அபாகஸ், ஹிந்தி ட்ரைனிங், கராத்தே போன்ற இன்ன பிற கோச்சிங் கிளாஸ்களில் சேர்ந்து அவர்கள் சுதந்திரமாக இருக்க விடாமல் இம்சைப்படுத்துவது மிகப்பெரிய சோகம். டிவி தான் அவர்களுக்கு பிரதானமான பொழுதுபோக்கு சாதனம். தற்போதைய வாழ்க்கை முறையில் ஒரு வீட்டிற்கு ஒரு குழந்தை என்றாகிவிட்டது. எதிர்காலத்தில் மாமா, அத்தை, பெரியப்பா, சித்தப்பா உறவுகளை இருக்காது என்று நினைத்தார்.
ரகுராமிற்கு தன் மனைவி குழந்தைகளின் ஞாபகம் வந்தது. சர்ஜரி முடிந்ததும் வந்து பார்க்கிறேன் என்று நேற்றைய ஸ்கைப் உரையாடலில் சுகன்யா தெளிவாக சொல்லிவிட்டாள். காயத்ரி காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு ரகுராமனுக்கு சமைத்து வைத்தாள். பிறகு அவரை தனிமையில் விட்டுவிட்டு டி நகரில் உள்ள கோவிலுக்கு திங்கட்கிழமை ஓபன் ஹார்ட் சர்ஜரி நல்லபடியாக நடக்க வேண்டுமே என்று வேண்டிக் கொள்ள தானே காரை ஓட்டி கொண்டு சென்று விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். காயத்ரியின் சொக்க வைக்கும் அபரிதமான அழகையும் நல்ல பண்பையும் புத்திசாலித்தனத்தையும் சுறுசுறுப்பையும் நினைத்து பார்த்த ரகுராமனுக்கு தான் அவளை விரட்டி விரட்டி காதலித்து திருமணம் செய்து கொண்டது மிகவும் சரியே என்று தோன்ற தனக்குள் சிரித்து கொண்டார். சட்டென்று அவருக்கு தான் ஸ்ரீராமிடம் பேசினால் என்ன என்று தோன்றியது. தன்னுடைய சர்ஜரியின் போது ஒருவேளை தனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அவனிடம் தனக்கு ஆன்ஜியோ நடந்ததையும் ஓபன் ஹார்ட் சர்ஜரி நடக்கப் போவதையும் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தார். இன்று சனிக்கிழமை, விடுமுறை தினம், வீட்டில்தான் இருப்பார் என்று தோன்றியது. மனசும் உடம்பும் பரபரக்க தன் ஸ்மார்ட் போனில் அவன் மொபைல் நம்பரை தேடி அடித்தார். சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தன்னுடைய லேப்டாப்பை திறந்து இரண்டு வருடத்திற்கு முன்பு அவன் அனுப்பிய இமெயிலில் அவன் முகவரியை தேடி எடுத்தான். மணி தற்போது காலை பத்து. உடனே ஒரு டாக்ஸியை பிடித்து நங்கநல்லூர் சென்று அவனை நேரில் பார்த்துவிட்டு வந்தால் என்ன என்று தோன்ற உடனே தன் ஸ்மார்ட் போனில் எண்களை ஒத்தி டாக்ஸியை வரவழைத்தார். டாக்ஸி புது மாடல். தான் சிறுவனாக இருந்தபோது கார் என்றாலே அது அம்பாசிடர் அல்லது பியட் தான். தற்போது எத்தனை விதமான கார்கள் விற்பனைக்கு வந்துவிட்டன என்று நினைத்து கொண்டார். டாக்ஸியில் பயணித்த போது ஒரு வேளை தனக்கு பேரன் பிறந்திருப்பானோ, தன் குல குழந்தை இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் தனக்கு வாய்க்குமோ என்று நினைத்து அந்த கற்பனை தந்த சுகத்தில் மகிழ்ந்தார். ஒரு கணம் காயத்ரிக்கு போன் செய்து தான் ஸ்ரீராமை பார்க்க போய் கொண்டிருப்பதை சொன்னால் அவள் மிகுந்த சந்தோஷப்படுவாளோ என்று நினைத்தவர் அடுத்த கணம் தரிசனத்தில் இருப்பாள். இப்போது அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம், அவள் வீடு திரும்பியதும் நேரில் சொல்லி சந்தோஷிக்கலாம் என்று முடிவு செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்த நாற்பது நிமிடங்களில் கார் நங்கநல்லூர் வந்து வந்தது. போகிற வழியில் கோவில். அன்று சனிக்கிழமை ஆதலால் கூட்டமாக இருந்தது. காரை விட்டு இறங்கி நன்கு தரிசித்தார். பிரசாதம் வாங்கி சாப்பிட்டார். தண்ணீர் குடித்தார். ஸ்ரீராமின் வீட்டை கண்டுபிடித்து காலிங் பெல்லை அமுக்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். மாநிறத்தில் குதிரை வால் கொண்டையுடன் உயரமாக ஒரு பெண் சிறிதான இடைவெளியில் கதவை திறந்து ரகுராமனை பார்த்து எஸ் பிளீஸ் என்றார். நான் ஸ்ரீராமோட அப்பா, ஸ்ரீராம் இருக்கானா என்றார். உடனே அவள் முகம் மலர கதவை அகல திறந்து அவர் இல்ல, பிளீஸ் உள்ள வாங்க என்றார். ரகுராமன் உள்ளே சென்று வரவேற்பறையில் அமர்ந்தார். சார், உங்களுக்கு தெரியாதா? அவர் இப்ப நான்கு மாசமா ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்றார். எனக்கும் விசா கிடைத்து விட்டது. அடுத்த புதன்கிழமை அவர் சென்னை வருவார். We are waiting Chennai for For good and Sunday ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிவிடுவோம். உன் பெயர்தான் எமல்டா. குழந்தைகள் ஏதாவது? இல்லை சார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதா? அவர் எமல்டாவை மியூச்சுவல் டைவர்ஸ் பண்ணிட்டார். என் பெயர் ரம்யா. ரகுராமன் அதிர்ந்தார். உனக்கு எந்த ஊர்? உன் பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க? சார், என் முழு பெயர் ரம்யா ரணதுங்கா. நான் இலங்கையில் பிறந்து படித்து வளர்ந்தவள். அப்பா சிங்களவர், அம்மா திருச்சி பக்கம். தமிழும் சிங்களமும் எனக்கு அத்துப்படி. சிரித்தாள். உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப திருமணமாச்சு? இல்லை சார், எங்களுக்கு இன்னமும் திருமணமாகவில்லை. என்னை அவருக்கும் அவரை எனக்கும் பிடித்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் நன்றாக செட்டில் ஆனவுடன் திருமணம். அதுவரை லிவ் இன் ரிலேஷன்ஷிப் தான். புன்னகைத்தாள். ரகுராமன் ஆடி போனார். ஒருவேளை அவனுக்கு உன்னை பிடிக்காமலேயோ அல்லது உனக்கு அவனை பிடிக்காது போய் இந்த திருமணம் நடக்காது போனால் என்று அவர் கேட்டார். சோ what sir, நாங்கள் ஒரு நல்ல புரிதலுடன் பிரிந்து விடுவோம். விசா, பாஸ்போர்ட் எல்லாம் தனித்தனியே தான் இருக்கிறது. ரகுராமனுக்கு தலையை சுற்றியது என்று தான் சொல்ல வேண்டும். ரம்யா மிக இயல்பாக, சார் உங்க மொபைல் நம்பர் கொடுங்க, நான் என் நம்பர்லேருந்து மிஸ்டு கால் தரேன், அப்புறம் அவரோட புதிய நம்பரையும் தரேன், நீங்கள் எங்கள் ரெண்டு பேர் நம்பரையும் சேவ் பண்ணிக்கோங்க என்றார். ரகுராமன் ஏண்டா இங்கு வந்தோம் என்று நினைத்து கொண்டார். உடம்பு படபடத்தது. அவளுக்கு பதில் சொல்ல தோன்றாது சோர்வுடன் அமர்ந்திருந்தார். ரம்யா அவர் அருகில் வந்து மிக அன்புடன் அவருடைய மொபைலை கேட்டு வாங்கி அதில் தன்னுடைய நம்பரையும் ஸ்ரீராமின் நம்பரையும் கவனமாக சேமித்தார். அவரிடம் மொபைலை திருப்பி கொடுத்து, எப்ப வேண்டுமானாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க சார் என்றார். என்றுதான் சொல்ல வேண்டும். சார், நான் கோஃபி போட்டு தரேன், அவருக்கு இப்ப ஸ்கைப்பில் வர்ற நேரம்தான், நீங்க அவரிடம் பேசுங்க என்று சொன்னார். பதில் பேசாது சுரத்தில்லாமல் கிளம்பினார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏராளமான எதிர்பார்ப்புகளுடன் வந்தவர் தொய்ந்து போய் டாக்ஸியில் அமர்ந்தார். தன்னுடைய வம்சமானது ஜாதி, மதம், மொழி, இனம், தேசங்களை தாண்டி போவதை எண்ணி நொந்து கொண்டார். தான் ஒரு நல்ல தகப்பனாக இருந்து மகனை ஒழுக்கத்துடனும் கண்டிப்புடனும் வளர்க்கவில்லையோ என்று நினைத்து வேதனைப்பட்டார். குழந்தைகளின் கல்வியில் காட்டிய அக்கறையை மற்ற நல்ல விஷயங்களில் காட்ட தவறிவிட்டோமோ என்று வெட்கினார். மதியம் இரண்டு மணிக்கு வீட்டை வந்து அடைந்தார். பூஜை அறையில் தான் வணங்கும் சாமி படத்தின் முன்பு நின்று கதறி அழுதார். ஒரு மணிக்கு காயத்ரியிடமிருந்து போன் வந்தது. தனக்காக காத்திருக்க வேண்டாம் என்றும் சுகர் இருப்பதால் நேரத்துக்கு சாப்பிட்டு விட்டபடியும் காலையில் தான் சமைத்து வைத்ததை மைக்ரோ ஓவனில் சுட வைத்து சாப்பிட சொல்லிவிட்டு மெயின் டோரை லாக் செய்து கொள்ளுமாறும் தன்னிடம் இன்னொரு சாவி இருப்பதாகவும் சொன்னாள். ரகுராமன் சாப்பிடவில்லை. மனது சரியில்லாததால் அவருக்கு சாப்பிட பிடிக்கவில்லை. இடது தோள்பட்டையில் மேலிருந்து கீழாக ஷாக் அடிப்பது போல வலி எடுத்தது. வியர்த்து கொட்டியது. வெதுவெதுப்பான வெந்நீர் போட்டு குடித்தார். படுக்கை அறைக்கு சென்று மெதுவாக படுத்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். தன் மகனை பற்றி நினைத்து வேதனையில் துடித்தார். அதெப்படி ஒருத்தியை காதலித்து மணந்து இரண்டு வருடங்களுக்கு உள்ளாக அவளை பிரிந்து மறுபடியும் இன்னொருத்தியுடன், ச்சே அது என்னது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா? அது என்ன கன்றாவியோ? நல்ல வேளையாக காயத்ரிக்கு தான் அவனை தேடி போனது தெரியாது. உண்மை தெரிந்தால் எவ்வளவு வருத்தப்படுவாள். அவளிடம் எதுவும் சொல்லாதது ரொம்ப நல்லதாக போயிற்று என சமாதானம் அடைந்தாள். மிகுந்த மன உளைச்சலுடன் தூங்கி போனாள். மதியம் இரண்டு மணிக்கு மெயின் டோரை திறந்து கொண்டு வீட்டிற்குள் வந்த காயத்ரி ரகுராமனை எழுப்பினாள். அவர் அசையவில்லை. தொட்டு பார்த்தால் உடம்பு ஜில் விட்டிருந்தது. ஓடிச் சென்று பக்கத்து தெருவில் இருந்த டாக்டரை அழைத்து வந்தாள். அவர் பார்த்துவிட்டு தூக்கத்திலேயே ஹார்ட் அட்டாக் என்றார். காயத்ரி பதட்டத்துடன் மகள் ஸ்ரீராமின் பழைய மொபைல் நம்பருக்கு டயல் செய்தாள். சுவிட்ச் ஆஃப் என்றது. அடுத்து அவசரமாக மகள் சுகன்யாவுக்கு ஃபோன் செய்தாள். அம்மா, நீ பதட்டப்படாத. முதல்ல ஸ்ரீராமுக்கு எப்படியாவது மெசேஜ் சொல்லிடு. சித்தப்பா பெரியப்பா எல்லோருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடு. நீ இன்னைக்கு ராத்திரி தனியாக இருக்காத. துணைக்கு அடுத்தாத்து மங்கள மாமியை கூட்டி வச்சுக்கோ. முக்கியமாக உடனே மெடிக்கல் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி அப்பா is no மோர்னு சொல்லிவிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் மறக்காமல் சொல்லிடு. அப்பா நாளைக்கு அட்மிட் ஆவார்னு அவள் காத்துட்டு இருப்பா. நான் ஏற்கனவே ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அப்பாவை பார்க்கணுன்னு டிக்கெட் புக் பண்ணதுனால அடுத்த வாரம் அங்கே வந்துடுவேன். எனக்கு அப்பா முகத்தை உடனே பார்க்கணும். நான் பேஸ் டைமில் வந்து இப்போ வர்றேன், எனக்கு அப்பாவை காமி என்றாள். காயத்ரி மிகுந்த வேதனையுடன் ரகுராமனை தன் மகளுக்கு பேஸ் டைமில் காமித்தாள். அன்று இரவு முழுவதும் பக்கத்து வீட்டு மங்கள மாமி காயத்ரி உடன் இருந்தாள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ரகுராமனின் உடல் கூடத்தில் தரையில் கிடத்தப்பட்டிருந்தது. மூக்கில் பஞ்சு வைத்து கால் கட்டை விரல்கள் சேர்த்து கட்டப்பட்டிருந்தன. உறவினர்கள் வருத்தத்துடன் கூறியிருந்தார்கள். காயத்ரி ஒரு அமைதியான சோகத்துடன் ரகுராமனின் முகத்தையே ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தாள். அடிக்கடி அவரின் தலைமயிரை கோதினாள். ரகுராமனின் இறப்பை கேள்விப்பட்டு அவர் உதவியினால் கல்வி பயிலுபவர்கள், பயின்றவர்கள், அவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என ஒரு பெரிய கூட்டமே திரண்டு வந்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தியது. ரகுராமனின் மூத்த சகோதரர் ராஜாராமன் எப்பவும் நிறைய நேரம் இருக்கு, வாத்தியாருக்கு சொன்னா உடனே வந்துருவா, சாஸ்திர முறைப்படி என் தம்பிக்கு ஈம கிரியைகள் செஞ்சிடலாம் என்று குரல் உயர்த்தினார். காயத்ரி குரலில் கண்டிப்புடன் மிக தெளிவாக, வேண்டவே வேண்டாம். முப்பத்தி மூணு வருஷம் அவரோட நான் குடும்பம் நடத்தி இருக்கேன். அவரோட ஆசைப்படிதான் எல்லாம் இங்கே நடக்கும், நடக்கணும். உயிரோடு இருந்தப்ப எத்தனையோ பேர் கல்வி கற்பதற்காக ஏகப்பட்ட உதவிகள் செய்தார். இப்ப இறந்த பிறகும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் கல்வி பரிசோதனைகளுக்காக உதவும் வகையில் தன் உடலை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்து மூலமா பதிவு செஞ்சு வச்சுட்டார். அதுல ஸ்ரீராமும் சுகன்யாவும் நானும் முழு சம்மதத்தோட கையெழுத்து போட்டிருக்கோம். மெடிக்கல் காலேஜுக்கு நேற்று சாயங்காலமே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
மத்தியானம் ஒரு மணிக்குள்ள ஆம்புலன்ஸ் வண்டி வந்துடும் என்று சொன்னாள். ராஜாராமன் அடங்கி போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மணிக்கு மெடிக்கல் காலேஜிலிருந்து ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. உடனே அங்கு ஒரு அமானுஷ்யமான அமைதி நிலவியது. ஆம்புலன்ஸிலிருந்து இறங்கிய மூன்று பேர் ஒரு பெரிய பளபளப்பான அலுமினிய பெட்டியை வீட்டிற்குள் கொண்டு வந்து அதை திறந்தார்கள். உள்ளே இருந்த நீளமான பாலித்தீன் கவரை பிரித்தார்கள். கவரின் உள்ளே வெள்ளை நிற கெமிக்கல் பூசப்பட்டிருந்தது. ரகுராமனின் உடலை அதற்குள் கவனமாக திணித்து ஜிப்பை சர்ரென்று இழுத்து மூடினார்கள். பத்திரமாக அலுமினிய பெட்டிக்குள் வைத்து பூட்டினார்கள். அவருடைய சடலத்தை பெற்றுக்கொண்டதற்கான அத்தாட்சியாக சில பேப்பர்களில் ஒப்பமிட்டு சீல் வைத்து காயத்ரியிடம் கொடுத்தார்கள். ஆம்புலன்ஸில் அலுமினிய பெட்டியை ஏற்றி கொண்டு கதவை அடித்து சாத்தினார். வாழ்க்கையில் எண்ணற்றவர்களுக்கு கல்வி கற்க உதவி செய்த ரகுராமன் தற்போது தன் உடலையே கல்விக்காக அர்ப்பணித்து தன் இறுதி பயணத்தை கம்பீரமாக தொடங்கினார். காயத்ரி வாசலுக்கு வந்து ஆம்புலன்ஸ் தெருமுனை திரும்பும் வரை சோகமாக பார்த்து கொண்டிருந்தாள். பின்பு வீட்டினுள் வந்து துக்கம் தாங்காமல் வெடித்து அழுதாள் என்றான்.